ADR Chola டிவியினை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்திய திருநாட்டிற்கு அகிம்சை வழியில் சுதந்திரம் பெற்றுத் தந்த மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த தினமான அக்டோபர் ரெண்டாம் நாள் அவரை நினைவு கூறும் வகையில் மாணவ மாணவிகளுக்கு அவரின் சிறப்பினை எடுத்து கூறுவது நமது கடமையாகும். அந்த வகையில் திருவாரூரில் உள்ள மேட்டுப்பாளையத்தில் சிறப்பாக இயங்கி வரும் சுபா வித்யாலயா பள்ளியில் தேசிய கொடியை ஏற்றிய காந்தியன் அறக்கட்டளை தலைவர் திரு சக்தி செல்வகணபதி அவர்களும், தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் யூனியன் மாநில இணைச் செயலாளர் ஏ டி ராஜேந்திரன் அவர்களும், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவி செல்வங்கள் கலந்து கொண்ட சிறப்பு நிகழ்ச்சியாகும். நன்றி, வணக்கம்.